நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து நம்ம இந்த திமுக ஆட்சியில் வந்த பிறகு பார்த்திங்கன்னா இந்த சட்டவிரோத சர்ச்சைகள் வந்து கண்டினியூஸாக நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். அது வந்து அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சிபுரம் மாவட்டங்கள் இந்த வரும்போது இந்த பிரதேசங்கள் வந்து அதிகமான சட்டவிரோத சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. இது தொடர்பாக இந்து முன்னணி தொடர்ந்து போராட்டங்கள் நடந்து நடைபெற்று தான் இருக்குது. அது தொடர்பாக பல இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், சில இடங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அப்படி ஒரு இடங்கள் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கட்டிய பந்தல் சொல்லிட்டு ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் ஒரு அரசுக்கு சொந்தமான இடத்துல வந்து ஒரு புறம்போக்கு இடம், பொது பொது இடத்துல வந்து ஒரு சர்ச்சை கட்டியிருக்காங்க. ரொம்ப நாள் கட்டியிருக்காங்க. கட்டியிருந்ததுனால அந்த இடத்துல இருக்கிற மக்களுக்கு தெரியல. கட்டி முடிச்சது ஒரு ஏற்கனவே முடிவுடைய நிலைமை தான் மக்களுக்கு தெரியுது. புறம்போக்கு இடத்துல இது பண்ணியிருக்காங்க. ரெண்டும் சட்டவிரோதமாக மாவட்ட ஆட்சியரிடம் எந்த ஒரு அனுமதி இல்லாமல் கட்டியிருக்காங்க உங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இது தெரிய வந்தோடனே உங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும்னு உங்களுக்கு தெரியல. எப்படி இந்த சர்ச்சை நிப்பாட்டணும் அப்படின்னு தெரியும்போது இவர்கள் இந்து முன்னணியை நாடி இருக்கிறார்கள். இந்து முன்னணியர் என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு உதவி செய்வதற்காக வந்து இவங்க மக்களும் இந்து முன்னணி சேர்ந்து அங்கே இருக்க இந்த உத்திரமேரூர் ஒன்றிய வட்டாட்சியரை சந்தித்து இந்த மாதிரி ஒரு புகாரை கொடுத்திருக்கார். இந்த புகாரை தொடர்ந்து வந்து மேலும் வந்து வட்டாட்சியர் என்ன பண்ணிருக்கார், சட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், இதன் காரணமாக வந்து ஏற்கனவே இந்த நடைமுறையை தொடரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார். இந்த சர்ச்சை இடிக்க உத்தரவு, அதாவது ஏற்கனவே இருந்தோம்னா அந்த இடம் வந்து காலி இடமா இருக்கணும், சர்ச்சை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது உத்தரவு பிறப்பிக்கிறார்.
அதாவது சர்ச்சை இடிக்க உத்தரவிடலை.
அப்படி அப்படி பிறப்பிக்கப்பட்டிருந்த போதும் இப்போ சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மீண்டும் அந்த சர்ச்சை வந்து திறப்பு விழாவுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெடி பண்ணி இருக்கும்போது மீண்டும் என்ன பண்ணிருக்காங்க, அந்த மக்கள் வந்து சாலை மறியல் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் இந்து முன்னணியும் இது இது ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்படும் போது இந்த கிராம நிர்வாக அலுவலர் என்ன என்ன ஒரு உத்தரவாதம் பண்ணுறாங்க, நான் எப்படியாவது திறக்க விடாமல் நிற்பாட்டுறேன், நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த சர்ச்சோட நிலைமை இருக்குது. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழகத்தில் இன்னைக்கு சட்டவிரோத சர்ச் அப்படிங்கிறது எப்படி இந்த மழைக்கு காளான் முளைக்குமோ அந்த மாதிரி இன்னைக்கு முளைத்து கொண்டிருக்கிறது. காரணம், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளர்கள் அவர்களுடைய போக்கு. இன்னைக்கு பாருங்க, ஏதோ ஒரு கிராமத்தில் இப்படி ஒரு கிராமத்தினுடைய பெயர் இருப்பது கூட வந்து இன்னைக்கு வந்து வெளியில பெரிய அளவில் தெரியாது. உத்திரமேரூர் ஒன்றியம் அவ்வளோதான் தெரிஞ்சு எல்லாருக்கும் பொதுவாக தெரியக்கூடியது. அப்போ எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில், அதுவும் அங்கே இந்துக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இடத்துல தேவையில்லாமல் போய் அதுவும் ஒரு அரசு நிலத்தில் சர்ச்சு கட்டணும் அப்படின்னு சொன்னால் எந்த தைரியத்தில் இவங்க போய் கட்டுறாங்க? அப்போ அரசினுடைய ஒரு உதவி இவர்களுக்கு இருக்கும், அரசினுடைய ஒரு சாஃப்ட் கார்னர் அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனுடைய அடிப்படையில் தானே. ஏற்கனவே பாருங்க, கள்ளக்குறிச்சியில் இதே போல் ஒரு சட்டவிரோத சர்ச்சு கட்டப்படுகிறது. அதை எதிர்த்து மக்கள் போராட்டம் நடத்தி அதுக்கப்புறம் அதுக்கு வழக்கெல்லாம் போட்டு அந்த வழக்கில் என்ன தீர்ப்பாகுதுன்னா அந்த சர்ச்சை வந்து இடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பின் பிரகாரம் அந்த சர்ச் இடிக்கப்படுகிறது. உடனே அப்படி சர்ச் இடிக்கப்பட்ட உடனே அந்த கிறிஸ்துவர்கள் எல்லாம் அங்கே போராட்டம் நடத்தினார்கள்னு உடனே அந்த பகுதியினுடைய எம்எல்ஏ நேராக போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்க எல்லார்கிட்டையும் அவருடைய பணத்தையும் கொடுத்து அப்புறம் அந்த இடத்துல சர்ச்சையும் கட்டித்தரார்.
அப்போ இது எப்படி வந்து இன்னைக்கு இது எப்படி தோ இப்போ இது எப்படி இந்த கிறிஸ்தவ மக்கள் மனதில் இருக்கும்? இன்னைக்கு என்னன்னா சர்ச்சு கட்டினா அப்படி இடிக்கலாம், இடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு போராட்டம் பண்ணால் நீங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக ஆட்சி வந்து நம்ம போராட்டத்துக்கு இணங்கும், நமக்கு உடனே கட்டி கொடுத்துருவாங்க, நம்மளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, நம்மளை எதுவும் கைது பண்ண மாட்டாங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க நம்ம மேலே அப்படிங்கக்கூடிய ஒரு தைரியம். இன்றைக்கே பாருங்கள், பல இடங்களில் போயிட்டு நோட்டீஸ் கொடுத்து வேண்டுமென்றே இந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை கொண்டு போய் கொடுத்து அத்துமீறி அங்கக்குள்ள குழந்தைகளை மதம் மாற்றுவது, அங்கே இருக்கக்கூடிய பெண்களை மூளைச்சலவை செய்து மதம் மாற்றுவது, இது போன்ற வேலைகளை தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மாதிரி இவர்கள் நடந்து கொள்கிறார்களே அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் எதிர்த்து யாராவது போராட்டம் நடத்தினாலோ அதற்கு எதிராக மனு கொடுத்தாலோ அவர்களை கைது செய்கிறது இன்னைக்கு இருக்கிற அரசு. யார் இந்த சட்டத்தை மீறிய செயல்களில் செயல்படுகிறார்களோ அவர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது இந்த அரசு. அதனால இந்த இவர்களுடைய செயல்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ இதே வேகத்துல போச்சு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இந்துக்கள் வந்து அவங்க இருக்கிறதுக்கான இது இருக்குமா? இல்லை மொத்த பேரையும் கிறிஸ்தவர்களாக மாற்றுவதற்காக இன்னைக்கு வந்து இந்த அரசும் கூட அவங்களோட கை கொடுக்கிறதா என்பது போன்ற கேள்விகள் எல்லாத்தையும் நமக்கு இங்கே வருகிறது. இன்னைக்கு நிலைமை வந்து அப்படித்தான் இருக்கிறது. பள்ளிக்கூடங்களா பள்ளிக்கூடங்கள்ல அது அரசு பள்ளியாக, அதாவது அரசு உதவி பெறும் பள்ளியாக இருந்தாலும் சரி, அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, அங்கேயும் இது போன்ற மதமாற்றங்கள் சர்வசாதாரணமாக நடக்கின்றன. மக்கள் அமைதியாக இந்துக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய பகுதியில் தேவையே இல்லாமல் அங்கே போய் ஒரு சர்ச்சு, ஒரு ஜப வீடு, இப்போ மோகனூரில் பார்த்தோம் சமீபத்தில் நடந்த அந்த ஜப வீடு. அப்போ அங்கேயும் பாருங்க, அந்த சட்டவிரோதமான ஜப வீட்டை வந்து அகற்றவில்லை. ஏன் ச சட்டவிரோதமாக ஜப வீடு நடத்தின அப்படின்னு கேள்வி கேட்கல. இங்கே எதுவும் கட்டாய மத மாற்றம் நடைபெறவில்லை, அப்படி ஏதாவது நடந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், இதுதான் அங்கேயும் சொல்லப்பட்டது, அங்கேயும் சொல்லி அங்கேயும் முடித்து வைக்கப்பட்டது. அப்போ இங்கேயும் பாருங்க, ஒரு ஸ்ட்ராங்காக நடவடிக்கை எடுக்கல. இப்போ இப்பயும் என்ன சொல்றாங்க, இந்துக்கள்கிட்ட தான் இப்பயும் பேசுறாங்க, நீங்க அமைதியாக போங்க, நான் எப்படியாவது தடுத்து நிறுத்துறேன். இப்பயும் ஒரு ஆர்டர் போடலை, அதை இடிங்க, அது எப்படி பஞ்சாயத்தினுடைய அனுமதி இல்லாமலோ இல்லை அது யாருடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் எப்படி கட்ட முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பல. இதுக்கு தமிழ்நாடு அரசு இந்த மாதிரியான சட்டவிரோத சர்ச்சுகளை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் சமீபத்தில் ஒரு ஆர்டர் கூட, பெரிய லெவலில் அதை பேசப்படாத ஒரு ஆர்டர் கூட போடப்பட்டது. ஒரு விஷயம் கூட பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல வந்து சர்ச்சு கட்டுறோம் அப்படின்னா அது கலெக்டர்கிட்ட, பஞ்சாயத்து தலைவர், கலெக்டர், இந்த மாதிரி பல ப்ராசஸ், பல ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. அவங்க கிட்டலாம் அனுமதி வாங்கினா தான் இந்த சர்ச்சை கட்ட முடியும், இல்லை மசூதி கட்ட முடியும்னு. இப்போ என்ன பண்ணுறாங்க, நீங்கள் அந்த மாதிரி அனுமதி கேட்டு விண்ணப்பித்து ஒரு மாத காலம் வரை கலெக்டர் எந்த பதிலும் கூறாவிட்டால் அந்த இடத்துல நீங்களே முடிவு பண்ணி சர்ச்சு கட்டிக்கலாம், அப்படி சர்ச்சோ மசூதியோ கட்டிக்கலாம் அப்படின்னு. அப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஆர்டரை நீங்கள் போடும் பொழுது இது அவங்களுக்கு எவ்வளோ ஈஸியாயிடுச்சு. இது வந்ததுக்கு அப்புறம் தான் பாருங்கள், எல்லா இடமும் கிராமம் கிராமமாக இது போன்ற கூடிய பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது.
அப்போ ஒரு அரசாங்கமே இன்னைக்கு ஒரு மதமாற்றத்தை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் நடந்து கொண்டிருக்கிறதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இந்துக்கள் விழிப்புடன் இருக்காவிட்டால் நம்ம வழிபடுவதற்கு தலம் இருக்காது, கோவில்கள் இருக்காது. நம்ம வந்து நம்மளுடைய பெண்கள் வந்து அதாவது இந்துக்களாக இருக்க முடியுமா அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறார்கள். நம்மளுடைய குழந்தைகளை நம்ம கண்ணு முன்னாடியே நமக்கே தெரியாமல் மதம் மாற்றக்கூடிய வேலையிலும் இன்னைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவை அனைத்தும் நடைபெறுவதற்கு இந்த இவ்வளோ சட்டவிரோத விஷயங்கள் இங்கே நடந்தாலும் கூட கண்டு கொள்ளாத ஒரு அரசும் இங்கே இருக்கிறது. இதனால தான் நம்ம சொல்கிறோம், ஒரு மொத்தமாக தேசிய அளவில் வந்து மதமாற்ற தடை சட்டம் என்பது வர வேண்டும். ஏன்னா ஏற்கனவே இந்த மதமாற்றம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு தேசிய அபாயம் என்பது நம்ம மட்டும் சொல்லலை, மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறார், விவேகானந்தர் சொல்கிறார், அனைவருமே இந்த மதமாற்றம் என்பது மோசமான ஒரு விஷயமாக பார்க்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து ஒரு சில ஓட்டுகளுக்காக இன்னைக்கு இதை ஊக்குவித்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. இதை இதையெல்லாம் சரி பண்ண வேண்டும் அப்படின்னு சொன்னால் தேசிய அளவில் மதமாற்ற தடை சட்டம் என்பது கொண்டு வரப்பட வேண்டும். அதுவரை இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்காது. ஆனால் அதே சமயத்தில் தொடர்ந்து ஹிந்து முன்னணி இன்னைக்கு இது போன்ற சட்டவிரோத சர்ச்சுகளை வந்து அகற்றுவதில், அதை எதிர்த்து போராடுவதில் இன்னைக்கு முன்னணி வகித்து கொண்டிருக்கிறது. எதற்காக வந்து கோபால்ஜி அவர்கள் இந்துக்களுக்காக பேச, வாதாட, போராட, பரிந்து பேச அப்படின்னு ஆரம்பித்தாரோ அந்த மோட்டோவை தொடர்ந்து இன்னைக்கு ஹிந்து முன்னணி செய்து அமைப்பு செய்து வருகிறது. ஏன்னா இன்னைக்கு பொதுமக்கள் தங்களுக்கு செய் எப்படி இதை வந்து தடுப்பது என்று தெரியாத நிலையில் இன்னைக்கு இந்து முன்னணியை தான் நாடி இருக்கிறார்கள். அதனால் என் எப்பொழுதுமே நம்ம எல் அனைத்து இந்துக்களும் இந்த அமைப்புக்கு ஆதரவாக இருந்து இவர்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்களில் கலந்து கொண்டு நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நம்மை காப்பாற்ற அரசோ அரசு நிர்வாகமோ இல்லை நீதிமன்றங்களோ இன்னைக்கு வரப்போவதில்லை. இதை உணர்ந்து இந்துக்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள, தங்கள் மதத்தை பாதுகாத்து கொள்ள அவர்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம்.